ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மரத்தில் காக்கா ஒன்று கூடு கட்டி வளர்ந்துக்கிட்டு இருந்துச்சாம். அப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் ஒரு சிறுமி இருந்தாளாம். அவள் நிறையா புறாக்கள் வளர்த்துக்கிட்டு வந்தாளாம். அப்படி வளர்த்துக்கிட்டு வரும்போது டெய்லியும் அந்த புறாக்களுக்கு தானியங்களை உணவாக கொடுப்பாளாம். அதை கொடுக்கறத பார்த்த காக்காய்க்கு, ஏன் நாம் இதை சாப்பிடக்கூடாது, நமக்கு ஏன் நமக்கு வந்து தானியங்கள்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுதான். அப்படி யோசிச்சுட்டு அடுத்த நாள் தானியங்கள் அந்த புறாக்களுக்கு கொடுக்கும்போது அந்த காக்காவும் போய் சாப்பிட்றதுக்கு போச்சாம். அப்படி போகும்போது அந்த காக்காவை மட்டும் அந்த சிறுமி துரத்தி விட்டுட்டாளாம். துரத்தி விட்டதும் ஓடி வந்து உக்காந்திக்கிட்டு மரத்தில் உக்காந்திக்கிட்டு யோசிச்ச காக்கா, நம்மளை ஏன் துரத்தி விடுறாங்க, நான் அந்த புறாக்களுக்கு மட்டும் டெய்லி உணவு கொடுக்குறாங்களே அப்படின்னு யோசிச்சுதான். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே தூரமாக அது கண்ணு கட்டின தூரத்தில் ஒரு பெயிண்ட் டப்பா இருந்துதான். பெயிண்ட் டப்பாவும் ப்ரஷ்ஷும் இருந்துதான். அதை பார்த்த உடனே அந்த காக்கா என்ன யோசிச்சுதான், ஒரு வேளை நம்ம நம்ம கலரை மாற்றிக்கிட்டு வந்தால் நமக்கும் தானியம் கொடுப்பாங்களா, உணவு கொடுப்பாங்களா அப்படின்னு யோசித்த காக்கா போய் அந்த ப்ரஷ்ஷை எடுத்து பெயிண்ட் எடுத்து தலை மேலே ஊற்றிக்கிட்டு கலர் மாற்றிக்கிட்டு வந்துருச்சாம். கலர் மாற்றிக்கிட்டு வந்த உடனே அந்த புறாக்களோடு சேர்ந்து அந்த காக்காவும் தானியங்களை சாப்பிடும்போது அந்த சிறுமி எதுவுமே பண்ணலையாம். ஆஹா, நம்மளை இப்போ எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க, இப்படியே டெய்லி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது தானியங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துருக்குது. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிருக்குது, பக்கத்தில் இன்னொரு காக்கா வந்து மரத்து மேலே உக்காந்துக்கிட்டு கத்திருக்குது. கத்தின உடனே இந்த காக்காவும் நம்மளை தான் கூப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சிட்டு அந்த காக்காவும் கத்துனுச்சாம் பாரு. கத்துன உடனே புறாக்களுங்கெல்லாம் கண்டுபிடிச்சிருச்சுங்களாம். அச்சோ, என்னடா நம்ம கூட இருந்துக்கிட்டு நம்மள மாதிரி இருக்காங்க, ஆனால் காக்கான்னு கத்துறாங்களே அப்படின்னு அந்த காக்காவை பார்த்து புறாக்கள் எல்லாம் பார்த்துச்சாம் பாரு. ஓகே, அப்போ தான் கண்டுபிடிச்சிருச்சுங்களாம், இது வந்து வேஷம் பூச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்த உடனே எல்லா புறாக்களும் ஒன்று சேர்ந்து அந்த காக்காவை கொத்து கொத்துன்னு கொத்திருச்சான். அப்படி கொத்தும் போது அந்த பயந்து அந்த புறாக்கிட்டேருந்து எஸ்கேப் ஆகி அங்கேருந்து ஓடி போச்சான். ஓடி போய் சரி இனிமேல் நம்ம இப்படி பண்ணக்கூடாது, நம்ம காக்கா கூட நம்ம இனத்தை கூட நம்ம சேர்ந்துக்கலாம் அப்படின்னுட்டு அங்கே போய் காக்கா இனத்தோட சேர்ந்து சேரத்துக்கு போச்சான். அங்கே போன உடனே காக்காவை பார்த்தா அடையாளமே தெரியலையா, எல்லாம் என்ன புறாக்கள் கொத்தி கொத்தி உடம்பெல்லாம் ஒரே ரத்தமாக. ஏற்கனவே பெயிண்டை ஊற்றி கலர் மாறினதுனால காக்காங்களால கண்டுபிடிக்க முடியலாம். அங்கே போன உடனே காக்காங்களும் கொத்த ஆரம்பிச்சிருச்சான். அப்படி கொத்தும் போது சரி இங்கேருந்தா நம்மளை கொத்தி கொண்டு வருவாங்க அப்படின்னுட்டு அங்கேருந்து ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு ஓடி போய் வளர்ந்துக்கிச்சான். அவ்வளோதான் கதை. இது என்ன சொல்லுதுன்னா, நம்ம எதுக்காகவும் நம்மளை வந்து வேஷம் போட்டு காட்டக்கூடாது. நம்ம நம்மளாக இருந்தாங்கன்னா நமக்கு கிடைக்கிறது எல்லாமே கிடைக்கும்.